வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது UCOBANK. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 30 ரூபாய் 89 பைசான் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது பை ஜோன் தான் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல adequate level of liquidity position maintain பண்றாங்க. மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்துல பீட்டா ஸ்கோர் 1.27ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்க பேங்க் ஷேருங்கிறதுனால இவங்களுடைய கிராஸ் என்பிஏ எவ்வளவு இருக்குன்னு பார்க்குறோம். கிராஸ் என்பிஏ 2.56ன்னு இருக்கு. இது லெஸ் தென் 3ங்கிறதுனால இது இவங்களுக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 4.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 2.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qனு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட்னு பார்க்கும்போது, ஆனால் நெட் ப்ராஃபிட் வந்து 12 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் 0.5 அப்படிங்கிற லெவலில் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு. 4 குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 0.5 0.5னு அப்படியே ஸ்டாக்னேட் ஆயிட்டு இருக்கிறாங்க. இபிஎஸ் ஓட டிடிஎம்மும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு 2 2ன்னு வந்துகிட்டு இருக்கு. போன டிசம்பர் மாசம் 1.9ன்னு இருக்கு. அப்ப இதுல நமக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னாக்க, டிசம்பர் மாசத்துக்கு 1.9ன்னு இருக்கிறதுனால இப்ப இருக்கக்கூடிய 0.2 அப்படிங்கிறது நம்ம எக்ஸிட் ஆக போறது 1.9. ஸோ இப்போ நமக்கு வந்து அடுத்ததும் நாளைய ஆவரேஜ் பண்ணும்போது நமக்கு 0.5ன்னு கிடைக்கிறதுனால இது நமக்கு ஒரு அட்வான்டேஜாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு என்ன இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.01% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல 0.22% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ்ல எந்த சேஞ்சஸும் கொடுக்கல. இந்த சேஞ்சஸுக்கு பிறகு எம்எஃப் ஓட ஹோல்டிங் கரண்ட் ஹோல்டிங் 0.2 ஆகும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 4.7 ஆகும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 0.1 ஆகவும் இருக்கு.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 22.30, fair price 31.68, current price 30.98. Fair price current பிரைஸோட ratio 0.98ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு. ஆனாலும் ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 1, 1.25, 1.5 அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் 1 நெருக்கி வந்திருக்கிறான். 31.60 தான் நமக்கு இப்போ ஃபேர் பிரைஸ். அதனால 1 நெருக்கி வந்துகிட்டு இருக்கிறான். இந்த இடத்துல இவன் கரெக்ஷன் எடுக்க போறானா இல்ல அதை ஜம்ப் பண்ணி அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறாங்களா, 1.25 1.5ங்கிற லெவலுக்கு எடுத்துட்டு போறாங்களான்னு நம்ம பார்க்கணும். இப்ப நமக்கு ரிசல்ட் அஃபோர்டபிலிட்டியில இருக்கு, ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. அதே சமயத்துல கொஞ்சம் இவன் இன்க்ரீஸ் பண்ணினா கூட போதும், இது வந்து மேல அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். குறையாம இருந்தா போதும், மெயின்டைன் பண்ணா கூட பரவாயில்ல, சைட்வேஸ்ல போயிட்டு ஒரு பாயிண்ட் கூட எடுத்தா கூட இவன் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. சரி, இப்ப 1ன்னு வந்தா 31.68, 1.5ன்னு வந்து 1.25ன்னு வந்தா 39, 1.5ன்னு வந்தா 47ன்னு வருது. இப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 2ன்னு வருது. நமக்கு இங்கே ரவுண்ட் அப் பண்ணி வருது. ஸோ இப்போ இதோட ஆவரேஜ் வந்து 0.5 தான் இருக்கு. ஏன்னா 4 குவார்ட்டருக்கும் 0.5 எடுத்துட்டோம். அதனால நமக்கு ஆவரேஜ் 0.5ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். ஸோ இப்போ இது எக்ஸிட் ஆக போறதோடையும் சரி Q2ஓடையும் சரி ஆல்மோஸ்ட் ஈக்குவலாகவே இருக்கிறதுனால இது ஸ்டாக்னேட்டட் பொசிஷன். இதுக்கு மேலே இது கரெக்ஷன் வருமா அப்படின்னு சொன்னாக்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதோடைய ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. காரணம், இவங்க வந்து பார்த்தோம்னாக்க இவங்க வந்து அஃபோர்டபிலிட்டியில இருக்கிறாங்க. சம்டைம்ஸ் ட்ரேடர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கனாக்க சில ஸ்டாக்குக்கு வந்து 16x, அதாவது இப்போ பிஇ ரேஞ்ச் வந்து 16 எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் கருதுவாங்க. இந்த ஸ்டாக்குக்கு அப்படி கருதினாங்கன்னா இது கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துட்டு போறாங்க நமக்கு தெரியாது. நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவன் ஒரு நல்ல புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான்னா இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 45லேருந்து 63க்கான பொட்டன்ஷியல் இருக்கு இப்ப இருக்கக்கூடிய லெவல்ல. ஆனா நமக்கு வந்து இன்னும் இவன் வந்து 30 கடக்கல. அப்ப நான் இந்த இது கொஞ்சம் அவன் மேல எந்திரிச்சு வந்தான்னா 38ல இருந்து 47 அப்படிங்கிறதும் நமக்கு ஒரு இண்டிகேட் ஆகுது. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்ப சார்ட்ல நம்ம எடுத்திருக்கிறது S4ல இருந்து பிபியோட பாட்டம் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். நடுவில் இருக்கக்கூடிய முக்கியமான இது வந்து ஃபேர் பிரைஸை பேஸ் பண்ணி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸையும் ரெசிஸ்டன்ஸ் லெவலா மார்க் பண்ணியிருக்கிறோம். கீழே கரெக்ஷன் வந்துச்சுன்னா 21 அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்திருக்கிறோம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய இதுல S4 29, அதுக்கு கீழே கரெக்ஷன் எடுத்தா நமக்கு வந்து 26 ஒரு சைன் காட்டுது, ஒரு சப்போர்ட் பாயிண்ட் காட்டுது. அதுக்கு கீழே வந்துச்சுன்னா 21ங்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, S4க்கு மேலே போச்சுன்னா FP வந்து 31.6. இப்போ அவன் அந்த ரேஞ்சுக்குள்ளதான் சுத்திட்டு இருக்கான். மேலே அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு அந்த ரேஞ்சுக்குள்ளதான் சுத்திட்டு இருக்கிறான். உடச்சு மேலே போனான்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது FPR வந்து 1.25 ரேஷியோவுக்கு 39.6. அதை கடந்து போனாங்கன்னா பிபியோட பாட்டம் 46ங்கிறது நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.